அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இப்போ நம்ம நாட்டில் நடக்கும் இந்த தர்ம போர், தர்மத்துக்காக ஒரு தர்ம வழியில் நம்ம நாடு போராடின்னு இருக்கு. இந்த எல்லையில் இருக்கிற முப்படை வீரர்கள், அந்த சோல்ஜர்ஸ், தரைப்படையோ இல்லைன்னா விமானப்படையோ இல்லை கப்பல் படை, எல்லாத்துலேருந்தும் அவள் போராடின்னு இருக்கா இல்லையா? அவளுடைய அந்த உயிரை துச்சமாக நம்மளோடதில்லை உயிர் அப்படின்னு நினச்சாதான் மிலிட்ரியிலேயே சேர முடியும். அப்பேற்பட்ட அந்த உயிரை பணயம் வச்சு நம்மளையெல்லாம் காப்பாற்றின்னு இருக்கா. எப்பொழுதுமே வருஷம் முழுக்க அவள் காப்பாற்றின்னு இருக்கா இந்த பார்டர் ஃபோர்ஸஸ் எல்லாரும். இப்போ இன்னும் இந்த கிரிட்டிக்கலான அந்த ஒரு சமயத்தில் அவள் இன்னும் நமக்கு போராடி உயிரை பணயம் வச்சு நமக்காக போராடின்னு இருக்கா. அப்பேற்பட்ட அந்த வீரர்களுக்கு நம்ம நாட்டில் இருக்கிற எந்த ஒரு மனிதனுக்கும் எந்த ஒரு உயிருக்கும் சேதம் இல்லாமல், அந்த வீரர்களுக்கும் சேதம் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு வெற்றியை காமாட்சி வந்து அவ நமக்கு தேடி கொடுக்கணும். சீக்கிரம் இந்த போர் ஒரு வெற்றியை கொடுத்து நமக்கு நம்ம நாட்டுக்கும் எந்த சேதம் இல்லாமல் நமக்கு அது நடக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. காமாட்சி அவளுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுத்து பக்கபலமாக இருந்து அவர்களுடைய உயிருக்கு எந்த சேதமும் இல்லாமல் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கணும். வெற்றி தான் நமக்கு இல்லைன்னு சொல்லலை. நம்மளுடைய அந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அதோடைய திறமை நமக்கு தெரியும். இருந்தாலும் எந்த உயிரும் போகாமல் இருக்கணும். பாவம் ஒவ்வொரு அந்த வீரர்களுடைய குடும்பம் இருக்கும் இல்லையா, அவளுக்கும் குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தையே தியாகம் பண்ணிட்டு, தன் உயிரை தியாகம் பண்ணிட்டு, நாம் இப்போ நன்னா இப்போது சவுத்தில் நம்ம வீட்டில் நம்ம இப்படி உட்காண்ட்ருக்கோன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குன்னா அது அந்த அவ அந்த எல்லையிலிருந்து பாதுகாக்கலைன்னா நமக்கு இந்த இப்போ நம்ம வந்து இவ்வளோ சேஃபாக உட்காண்ட்ருக்க முடியாது. அதனால் எல்லாருக்கும் என்ன, எல்லாருமே சொல்கிறது, எல்லா பெரிவாளும் என்ன சொல்கிறா, நிறையா வீடியோஸில் வாட்ஸ்அப்லலாம் போடுறா எல்லா பெரிவாள்லாம். என்ன சொல்கிறா? பிரார்த்தனை பண்ணுங்கோ, நாம ஜபம் பண்ணுங்கோ, மகாபெரிவாளை பிரார்த்தனை பண்ணுங்கோ, காமாட்சியை பிரார்த்தனை பண்ணுங்கோ. அந்த பாரத மாதா, அந்த துர்கா மாதா தான் பாரத மாதா, அந்த பாரத மாதாவான அந்த காமாட்சி துர்கா தேவியை பிரார்த்தனை பண்ணுங்கோ, அவள் எல்லாருக்கும் எந்த சேதமும் இல்லாமல் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்கோ. ஏன்னா பெரிவாளுடைய அந்த தேசபக்தி, அதே மாதிரி இந்த மிலிட்ரியில் வேலை செஞ்சவாள், அந்த சோல்ஜர்ஸ் இல்லைன்னா நாட்டுக்காக போராடின சோல்ஜர்ஸ், இவாளெல்லாம் பெரியவா ரொம்ப மதிப்பா. அப்படிப்பட்ட ஒரு இன்சிடெண்ட் நான் இப்போ சொல்கிறேன். அவளை எவ்வளோ மதிப்பா அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 அனுபவம் நான் இப்போ சொல்கிறேன். பெரிவாளுக்கு வெறும் இந்த அனுஷ்டானங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருப்பா, இதெல்லாம் இல்லையே அப்படின்னு நினைப்பார் சில பேர். இல்லை, பெரிவாளுக்கு தேசபக்தியும் அதிகம், தேசபக்தியும் அதிகம் பெரிவாளுக்கு. ஒரு முறை ஏதோ ஒரு இடத்துல பெரியவா கேம்ப் போட்டிருக்கா. எந்த இடம்னா திருவாடனைங்கிற இடம். எனக்கு இன்னைக்கு பெரியவாளுக்கு தேசபக்தி சம்பந்தமாக அப்படின்லாம் தேடலை. இன்னைக்கு ஒரு அனுபவத்தை சொல்லிட்டு இந்த சோல்ஜர்ஸ்க்காக பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லலான்னு தான் நான் இந்த இன்னைக்கு எடுத்தேன். ஏன்னா அப்படி புக்கை அப்படி பிரித்த உடனே இந்த அனுபவம் தான் வந்தது. எப்படி பாருங்க பெரியவாளுடைய ஒரு இது, அது ஒரு ரிலேட்டடாக இருக்குங்கிறேன். எல்லாமே கோஇன்சிடென்ஸ் தான் இருந்தாலும் ரிலேட்டடாக இருக்குது. திருவாடனைங்கிற இடத்துல பெரியவா கேம்ப் போட்டிருக்கா. நிறைய ஜனங்கள் வந்து தரிசனத்துக்கு வந்திருக்கு, வரிசையாக நின்றுருக்கு. அதில் சங்கரன் அப்படின்னு ஒருத்தர், அவர் தரிசனத்துக்கு நிற்கிறார். சங்கரனை பெரியவாளுக்கு முன்னாடியே தெரியும். அன்னைக்கு பெரியவா நன்ன காஷ்ட மௌனம். காஷ்ட மௌனம் அப்படின்னா இப்படி கூட அசைக்க மாட்டான். வெறும் மௌனம் வேற, காஷ்ட மௌனம் வேற. இப்படி வருஷத்தில் ஒரு வாட்டி என்னமோ இருந்துருவா பெரியவா. 30 வருஷமாக அப்போதைக்கு சொல்கிறேன், இந்த அனுபவம் எப்படியோ தெரியாது, 30-40 வருஷமாக பெரியவா காஷ்ட மௌனமாக அதை கடைப்பிடிச்சுன்னு வரா. அப்போ இருந்த போது சொல்கிறேன், இந்த இன்சிடென்ட் நடந்தபோது 30 வருஷமாக கடைபிடிச்சுன்னு இருக்கா.
அதில் எந்த விதமும் தவறவே மாட்டா. யார் என்ன கூப்பிட்டாலும் சரி, என்ன அவசரமாக இருந்தாலும் சரி, பேச மாட்டா, இப்படி திரும்ப மாட்டா, எதுவுமே பண்ண மாட்டா. காஷ்ட மௌனமாக இருப்பாள். அப்படின்னா வெறும் அப்படியே பட்ட கல் மாதிரி இருப்பாள். தரிசனம் வரா ஒரு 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 சிப்பந்தி பெரியவாளுடைய அணுக்கு தொண்டர் பக்கத்தில் நிற்கிறா. ஒரு ஒரு ஜனங்களாக நமஸ்காரம் பண்ணுறா. தெரிஞ்சு வா வந்து வா நீங்கள் எங்கேருந்து வரையல்மா அப்படின்னா அதை கேட்டுட்டு இவா வந்து இந்த ஊரா, இவா வந்து பெரியவா தரிசனத்துக்கு வந்திருக்கா அப்படின்னு சொன்னால் பெரியவா அப்படி பாப்பா, அவ்வளோதான், ஒன்றும் ரியாக்ஷன் இருக்காது. ஏன்னா காஷ்ட மௌனமாச்சே. அப்படி அப்படி வரும்போது இந்த சங்கரன் வர, சங்கரனை பெரியவாளுக்கு தெரியும். சங்கரனை கூட்டின்னு வந்தவாளோ என்னவோ தெரியல, சொல்கிறா இவர் பேர் சங்கரன்னு சொல்கிறா. அவர் பேர் சங்கரனா, ஏதோ ஒரு ஊரை சொல்லி அங்கேருந்து வரார் அப்படின்றா அணுக்கு தொண்டர். இவர் சொல்கிறதுக்குள்ளேயுமே அணுக்கு தொண்டர் பெரியவா, ஒரு பேசாத பெரியவா, அசைக்கவே அசைக்கக்கூடாத செய்யாத பெரியவா, என்னடா சங்கரா எப்படி இருக்க, சௌக்கியமா, உன் பாரியாள் உன் குழந்தையெல்லாம் சௌக்கியமாக இருக்காளா, நீ இன்னுமே தேசத்தொண்டு பண்ணிட்டு இருக்கியாமே உன்னால் முடிஞ்ச அளவுக்கு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ரெண்டு கையாலையும் அந்த சங்கரனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். கத்தி பேசி காஷ்ட மௌனத்தில் இருந்த பெரியவா பேசவே பேச மாட்டா, தலையை அசைக்க மாட்டா, கையை கூட இப்படி காமிக்க மாட்டா. அப்பேற்பட்ட பெரியவா இந்த சங்கரனை பார்த்த உடனே குரல்ல ஒசத்தி, என்னடா சங்கரா எப்படி இருக்க, நன்னா இருக்கியா, உன் பாரியா உன்னோட குழந்தை எல்லாம் சௌக்கியமா, இன்னும் நீ உன்னால் முடிஞ்ச அளவுக்கு தேச சேவை பண்ணிட்டு இருக்கியாமே, ரொம்ப சந்தோஷம். அவர் லெவலில் ஏதோ பண்ணிட்டு இருக்கார், ரிட்டையர் ஆயிட்டாரா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொன்னவொடனே இந்த சங்கரனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிரசாத் வாங்கிட்டு அவள் அப்படி நகர்ந்துடுறான். இதில் சுற்றி இருக்கிறவ எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். ஏன்னா நம்மெல்லாம் போனபோது பெரியவா பேசவே இல்லை, காஷ்டமௌனம் காஷ்டமௌனம்னு மடத்தில் சொன்னால், ஆனால் இவருக்கு மட்டும் இப்படி கத்தி பேசி ஆசீர்வாதம் பண்ணுறாரே அப்படின்னு வந்த ஜனங்களுக்கு. பக்கத்தில் இருந்த அணுக்கு தொண்டருக்கே ரொம்ப ஆச்சரியம். இவர் என்னடா 30 வருஷமாக பேச மாட்டார், காஷ்டமௌனம்னா இவர் இந்த சங்கரன்னு வந்தவொடனே இவர் இப்படி பேசுகிறாரே என்னதுன்னு தெரியல. கூட்டங்கள்லாம் களையிறது. கலைஞ்ச உடனே இந்த அணுக்க தொண்டர் வா ரெண்டு பேருக்கும் தாங்கலை. பெரியவா 30 வருஷமாக காஷ்ட மௌனமாக இருக்கேள், பேசி பார்த்ததில்ல, அந்த ஒரு பக்தர் சங்கரன்னு வந்த உடனே நீங்கள் பேசினதை பார்த்தோம், அவருக்கு பேசாமல் அப்படியே ஆசீர்வாதம் பண்ணியிருக்கலாமே, ஏன் மௌனத்தை கலைச்சுட்டேள் அப்படின்றான்.
அவன் பேர் சங்கரன். அவன் வந்து நாட்டுக்காக மிலிட்ரியில் இருந்தார் போல இருக்கு. நாட்டுக்காக போராடி அவனுக்கு கண்ணு போயிருக்கு. அவனுக்கு கண்ணு கிடையாது, அவன் கண்ணு தெரியாதவன். அவன் வரான், நான் வந்து இப்படியே ஆசீர்வாதம் பண்ணால் அவனுக்கு தெரியுமா? கண்ணுக்கு தெரியுமா? பாவம். நான் சிரிச்சேன்னா அவனுக்கு தெரியுமா? நான் அப்படி பண்ணினேன்னா அவனுக்கு என்னது, பெரியவா நமக்கு ஆசீர்வாதமே பண்ணல போல இருக்கேன்ட்டு ஒரு குறையோடையே போவான், கண் தெரியாதவன். அதனால தான் நான் வந்து அவனுக்கு என்னுடைய மௌனம் கலைஞ்சாலும் பரவாயில்ல, ஏன்னா அவனுடைய சேவைக்கு முன்னாடி, அவனுடைய அந்த நாட்டுக்கு செஞ்ச அந்த சேவைக்கு முன்னாடி, அவன் பண்ண தியாகத்துக்கு முன்னாடி நான் ஒரு நாள் இந்த காஷ்ட மௌனத்தை விட்டா ஒன்றும் குடிமுடி போயிடாது அப்படிங்கிறா பெரியவா. அவன் அப்பேற்பட்ட தியாகம் பண்ணியிருக்கான், நாட்டுக்காக கண்ணையே கொடுத்துருக்கான். அவனுடைய தியாகத்துக்காக நான் பண்ணுற மரியாதை இது. நான் இப்படி ஒரு நாள் பேசிட்டு இருந்தால ஒன்றும் பெருசாக குடிமொழிக்கு போயிடாது. நான் அப்படி கத்தி பேசினாதான் அவனுக்கு காதில் விழும். ஆஹா, பெரியவா நமக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கான்னு சந்தோஷத்தோடு போவான். நாட்டுக்காக போராடி கண்ணை இழந்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் வந்து நாட்டுக்கு ஏதோ ஒரு அவனோட முடிஞ்ச அளவுக்கு ஏதோ சேவை பண்ணிட்டு இருந்தார் போல இருக்கு. ஏதாவது டெக்னிக்கலாக ஒர்க் இல்லைன்னா ஏதாவது அட்வைசரி மாதிரி இருந்தாரா என்னன்னு தெரியல. இன்னி அளவுக்கும் அவன் நாட்டுக்காக சேவை பண்ணிட்டு இருக்கான் அவனால் முடிஞ்ச அளவுக்கு. அவன் பண்ணுற அந்த தியாகத்துக்கு முன்னாடி, அவன் நாட்டுக்கு பண்ணுற அந்த நாகத்துக்கு முன்னாடி நான் ஒன்றுமே இல்லை, இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு அன்றைக்கி சொன்னாளாம் பெரியவா. அதை தான் சொல்கிறது பெரியவா. அனுஷ்டானங்கள், இந்த பூஜை புனஸ்காரங்கள், இதில் ஆச்சாரங்கள், இதில் மட்டும்தான் இல்லை, தேசபக்தியும் பெரியவாளுக்கு உண்டு. இந்த தேசபக்தி பேர்பட்ட அந்த பெரியவா இந்த தேசத்தை காக்கிறதுக்காக இப்போ எல்லையில் சண்டை போட்டுண்டு போராடிண்டு தன் உயிரை பணயம் வச்சுன்னு இருக்கிற அந்த காவல் தெய்வங்களுக்கு பெரியவாதான் துணையாக இருக்கணும். பெரியவாதான் அவளுக்கெல்லாம் ஒரு உத்வேகத்தை கொடுத்து எந்த ஒரு சேதமும் அவளுக்கு ஏற்படாமல் இந்த நாட்டுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். உங்களுக்கு தெரிஞ்ச இஷ்ட தெய்வம் பெரியவாளே உங்களுக்கு வேண்டிக்கலைனாலும் பெரியவா பக்தா தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறேன், இல்லைன்னு சொல்லலை. அப்படி பெரியவாளை யாருன்னே தெரியாதவா கூட உங்களுக்கு தெரிஞ்ச இஷ்ட தெய்வம் அந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. ராமநாமாவோ என்ன ஜபமோ கிருஷ்ணநாமாவோ சிவநாமாவோ எந்த ஒரு நாம பாராயணம் பண்ணிகிட்டே இருங்கோ, அந்த நாமாவாளை காப்பாற்றும். அதே மாதிரி காமாட்சியை, துர்கா தேவியை, பாரத மாதாவை பிரார்த்தனை பண்ணுங்கோ. அவளுக்கு எல்லா விதத்திலையும் உத்வேகத்தை கொடுத்து எந்த சேதமும் இல்லாமல், நம்ம நாட்டுக்கும் சேதம் இருக்கக்கூடாது, நம் நாட்டில் வாழ்கிற எந்த உயிரும் சேதம் அடையக்கூடாது, அந்த படை வீரர்கள் உயிர்களுக்கும் எந்த சேதமும் இல்லாமல் அவ வந்து நல்லபடியாக இந்த நாட்டை காப்பாற்றி வெற்றியை கொடுக்கணும் அவளுக்குன்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். பாரத் மாதா கி ஜெய். ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா. சந்திரசேகர பாஹிமாம், சந்திரசேகர ரக்ஷ.